ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Vangala Viriguda படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கி இருக்கிறது gugan chakravarthy. இந்த படத்தில் ப்ரொடக்ஷன்லேருந்து மேக்கப் வரைக்கும் எல்லா ஒர்க்கும் இவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். தூத்துக்குடியில தான் இந்த படத்தோட கதையை காமிக்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லா உதவிகளையும் பண்ணுறது அண்ணாச்சியா நடிச்சிருக்க gugan chakravarthy தான். இவர் பண்ற உதவினால மக்கள் எல்லாருக்குமே இவரை ரொம்ப பிடிக்குது. இவர் ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பொண்ணு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதனாலேயே ரொம்ப கவலையில மூழ்கி போயிடுறாரு அண்ணாச்சி. இவரோட ஃப்ரெண்டுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு அண்ணாச்சியை காதலிக்கிறாங்க. தன்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னா தற்கொலை பண்ணிப்பேன்னு மிரட்டுறாங்க. அதனால அண்ணாச்சி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ்க்கையை நடத்த மாட்டாங்க. இப்ப அண்ணாச்சிக்கு இவரை லவ் பண்ண பொண்ணை பத்தி ஒரு விஷயம் தெரிய வருது. அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் இவங்களை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால அவனை கொன்னுட்டு இவரோட எக்ஸ் லவரை அப்போ அப்போ நல்லபடியா பாத்துக்கிறாரு. இதனால இவருக்கு என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாருன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன்னு மொத்தமாக 21 வேலைகளை இவரே ஒருத்தராக இருந்து இந்த படத்தை முடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற பல தலைவர்களை இந்த படத்தோட கதைக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான மரியாதையையும் கொடுத்துருக்காரு. அண்ணாச்சி அப்துல் கலாம் அவர்கள் மேலே வச்சிருக்கிற பாசத்தையும் நல்லா காமிச்சிருந்தாரு. இவருக்கு ஃப்ரெண்டாக இருந்த பொன்னம்பலம் எப்படி இவருக்கு எதிரியா மாறினாருன்ற கதையை மட்டும் இன்னும் டீட்டெயில்டாக காமிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஒரு நல்ல கதைக்களம் தான் இது. ஸோ மறக்காம இந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.